மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம். சிவராமபுரம். பின்னாடி வாங்கினா எல்லாம் இந்த பின்னாடி வந்து நிற்கிறாங்க எல்லாரும். இல்லை பின்னாடி வாங்கினா என்ன, எங்கம்மா நிற்கிறீங்க? அங்கேருந்து வரிசை பின்னாடி வாங்க. சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க. அம்மா அம்மா வரிசையில் உள்ளவங்களை வையுங்கம்மா. வரிசையில் உள்ளவங்களுக்கு கொடுக்கவும். வரிசை பின்னாடி உள்ளவங்களுக்கு கொடுக்குறாங்க எல்லாம். வரிசையில் வருபவர்களுக்கு கொடுக்கவும். சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. அம்மா எல்லாரும் பின்னாடி வாங்க, எல்லாரும் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. இல்லை நீங்கள் வரிசை வந்தாலும் அங்கே தான் தட்டு தம்பி. ம் அப்படியே வாங்க. குரு வாழ்க. கஞ்சி மேலே ஊற்றிடுச்சுன்னா வெந்து போயிடும். ஜாக்கிரதையாக போங்க, மெதுவாக போங்க. கொஞ்சம் நவுத்தியாவது வச்சுக்கங்க. இடிச்சிடாதீங்கம்மா கஞ்சியை. அங்கே பாரு. குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். நீங்களே நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். இல்லைம்மா, சும்மா ஓடுதுன்னு இல்லை, கரெக்டாக ஓடிட்டு இருக்கு. சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். நீங்களே நேரடியாக இங்கு ஆரத்தி எடுக்கலாம். பாலாபிஷேகம் செய்யலாம், பாலாபிஷேகம் செய்யலாம், ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம், ஆரத்தியும் எடுக்கலாம். கருவறை சென்று ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். கருவறை சென்று ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். இங்கு நூற்றி ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். தாரகசிரி ராமலிங்கசாமி திருக்கோயிலும் இதுதான். ஷீரடி இந்த சிவராமபுரத்தை காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். ஆ நம்பர் அஞ்சு நோட் பண்ணிக்கோங்க. எழுதி அதை டெலீட் பண்ணிக்க. சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம். மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும், கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். வருட வருடம் சீரடி சென்று கொண்டு இருக்கிறோம். வருட வருடம் சீரடி சென்று கொண்டு இருக்கிறோம். வருடம் வருடம் மேதம் மே மாதங்கள் மே மாதத்தில் வருட வருடம் மே மாதத்தில் சீரடி சென்று கொண்டு இருக்கிறோம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். கொஞ்சமாக இருக்கா? கொஞ்சம் ஏறிட போகுது. கொஞ்சமாக. ஆ தண்ணீர்
கொஞ்சம் கொஞ்சோண்டு ஏற்றுங்க, நிறையலாம்.
போ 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 போதும்.
போதும்.
சக்கரை நல்லா சூடாக இருக்குது.
தட்டு இல்லைம்மா.
தட்டு.
நீ தொடச்சி விடு. என்னாச்சு? மேலே ஊற்றிட்டா? வெடிச்சிருச்சா? என்னாச்சு? ஊற்றிச்சா? அது மேலே ஊற்றில, பரவாயில்ல. சிறப்பான அன்னதானம் வழங்கப்படுகிறது. சிறப்பான அன்னதானம் வழங்கப்படுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சக்கரை பொங்கலா? இல்லை இல்லை. சாய்ராம். சிறப்பான அன்னதானம் வழங்கப்படுகிறது. சிறப்பான அன்னதானம் வழங்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. ம். இப்போ கொண்டு போய் வச்சுட்டு வா. சும்மா சும்மா இது மூடு இல்லை. ஆ கரண்டி வேணுமாயா? அந்த கரண்டி பெரிய கரண்டி எடுத்துங்க. அவங்கள பார்த்தா என்ன சுண்டலா? பாண்டி சாப்பிட்றது என்ன சுண்டலா? சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த வியூ ஸ்டேஷன்
என்ன வச்சுட்டு இருக்கீங்க மாதிரி?
என்ன விட்டியா? சக்கரை பொங்கல் வாங்கிக்கோங்க. சக்கரை பொங்கல். ஏ சக்கரை பொங்கல் வாங்க ஐயா. சக்கரை பொங்கல். ஓ அந்த பொங்கல். சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம் ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி. ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி. மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை.
லாபம் நஷ்டம் நஷ்டத்தில் உட்கார்ந்துருக்காங்க.
லாவப்படியில் உட்காந்துருக்கீங்களா? பிள்ளையாருக்கு லாவப்படியா? சரி, அது உள்ள கஞ்சி இருக்குது. ஒரு மூணு நிமிஷம் நிமிஷம் ஓடும்.
சேவு கொடுங்க. இந்தாங்க.
ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில். ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில். ம், ம், ம்.
இங்கெல்லாம் செக்யூரிட்டி வைப்பான். அப்போ நாங்களாம் போனோம்னா உள்ள கவுண்டருக்குள்ள வைப்பான். ஆறு மணிக்கு தான் வைப்பான். பன்னெண்டரை மணிக்கு உள்ளே போய் ஆறு மணிக்கு தான் உள்ள விட்டான்.
நான் போனதே இல்லை. நான் கூப்பிட்டே கிடப்ப போக முடியல.
ஃப்ரீயாக தான் போயிருக்கு பஸ்ஸு மூணு நாள்.
இங்க பஸ்
ஆ, டூர் பஸ்ஸு எப்போதும் டூர் பஸ் தான். திருத்தணி, காஞ்சிபுரம்.
எங்க மாமியார் கீழே வந்துட்டாங்க, எங்க அப்பா உடம்பு முடியாம இருக்காங்க. யார் எப்படி போறது? வண்டியே நவர முடியல. இப்படி வந்தாங்க சட்டுன்னு சட்டுன்னு இப்படி பண்ணி தாங்க ரெண்டு பேரும் கிளம்பி
அப்படியாண்ணே? ம்.
ம்.